இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும். யார் சொன்ன வார்த்தை? கடவுளை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை. நான் இருக்கிறேன் ஆண்டவரே, இதோ நான் இருக்கிறேன் ஆண்டவரே, பணியை செய்வதற்கு என்ன அனுப்புங்கன்னு சொல்லி ஏசாயா கடவுளை பார்த்து சொல்லுகிறார். காரணம், அசுத்தமான ஏசாயாவின் உதடுகளை நெருப்பு பொறி பரலோகத்திலிருந்து கடந்து வந்து தொட்டது, சுட்டது. இதனால் ஏசாயாவின் குற்றப்பழி நீங்கியது. ஏசாயா விட்டு பாவம் அகன்றது. ஏசாயாவின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. பாவமும் குற்றப்பழியும் அவரை விட்டு நீங்கிய போது, நெருப்பு அவருடைய வாழ்க்கையை புடமிட்ட போது, நெருப்பினால் அவர் பரிசுத்தமாக்கப்படுகின்ற போது, கண்கள் திறப்பது மட்டுமல்ல, செவிகள் திறக்கப்படுகிறது. என் பணிக்காக யார் போவார் என்று சொல்லுகின்ற தலைவனாகிய கடவுளின் குரலை அவர் கேட்கிறார். என்னை அழைத்தவர், என்னை மன்னித்தவர், என் குற்றப்பழியை நீக்கியவர், என் பாவங்களை அகற்றியவர், எனக்கு பாவ மன்னிப்பை கொடுத்தவர், தனது பிள்ளையாய் என்னை மாற்றியவர், அவருக்கு நான் பணி செய்ய வேண்டும் என்ற தாகம், வாஞ்சை, ஏக்கம் அவருக்குள் பீரிட்டு எழும்புகிறது பிரியமானவர்களே. ஆகவே தான் அவர் மனமுவந்து சொல்லுகிறார், இதோ அந்த குரலை கேட்டவுடன், யாரை அனுப்புவேன் அந்த குரலை கேட்டவுடன், இதோ நான் இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை அனுப்பும். இத்தகைய மனோபாவம் நமக்குள் வர வேண்டும் பிரியமானவர்களே. ஏனெனில் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்பது நான்கில் வாசிக்கிற பழைய மொழிபெயர்ப்பில், வணக்கமுடன் அவருக்கு ஊழியம் செய்வதற்காகவே கடவுள் நம் பாவங்களை மன்னித்திருக்கிறார். பாவ மன்னிப்பை பெற்ற பிறகு, பாவம் அகற்றப்பட்ட பிறகு, குற்றப்பழி நீக்கிய பிறகு கடவுளுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற வாஞ்சையும் ஏக்கமும் விருப்பமும் அங்கே ஏசாயாவுக்குள் உயிர் பெற்று எழுந்தது. அதுபோல பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை, பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் கடவுளுக்கான பணியை செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை மிக்கவர்களாய் வாழ்வோம். கடவுளுடைய பணியை செய்வோம். இதோ நான் இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை அனுப்பும் என்று கடவுளிடத்தில் சொல்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.